Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு ஏ போர்டில் 6 அல்லது 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அது போக நம்ம என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து 2 நம்பர் 3ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதனால தான் என்ன சொன்னோன்னா, ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வரணும், அதே மாதிரி பி போர்டில் 8ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிற அந்த கணக்கு கொண்டு வந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 3ஆம் நம்பர், பி போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 2 நம்பரும் கூட நமக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆல் போர்டு மாற்றி கொடுத்தோம்னா ஆல் போர்டு அதே தான். நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம், 3 3 7ன்னு கொடுத்துருக்கோம். இங்கே 3 3 2ன்னு வந்துருச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். கொடுத்ததே 4 நம்பர் தான் கொடுத்தோம். 4 நம்பரில் உனக்கு 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆயிரு. நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் அதாங்க. நீ எந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அந்த நம்பரை முதல்ல நம்ம வந்து முதல்ல மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி வரப்போது, இந்த மாதிரி வர. நேற்று எப்படி நமக்கு நான் என்ன சொன்னேன்னா, 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் அப்படிலாம் நீங்கள் கணக்கு வைக்காதீங்க. கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா எனக்கு 8ஆம் நம்பரும் இங்கே 3ஆம் நம்பர் 2 டைம் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன் பி போர்டில் அப்படிங்கிறது நம்ம நேற்றா ஓப்பனாக சொன்னோம். அதனால தான் பி போர்டில் 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடுனாங்க. டபுள் 3ன்னு வந்துருந்துச்சு இல்லையா? அதில் நம்ம என்ன எதிர்பார்த்தா, கண்டிப்பாக நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஏ போர்டில் இருக்கணும், பி போர்டில் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும், சி போர்டில் 2ஆம் நம்பர் இருக்கணும். நம்ம என்ன கொடுத்தோம், நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கொடுத்தோம், 8ஆம் நம்பர் கொடுத்தோம், 2ஆம் நம்பர் கொடுத்தோம். இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள். 3ஆம் நம்பர் அப்படியே வந்துருச்சு. 3உடைய பவர் அப்படியே 3, இதோடைய பவர் அப்படியே 7, அவ்வளோதான். சூப்பராக நம்ம என்ன கணக்கு வந்து எனது எதிர்பார்த்து எடுத்தோமோ அதுதான் வந்திருக்கு. அதனால தான் நமக்கு அப்படி காமிக்குது. ஒரு சில நம்பர்கள் நமக்கு இப்படி வந்து இப்படியும் கூட வந்து நமக்கு விழுந்து நமக்கு மேட்ச் பண்ணிடும், சரிங்களா? அதனால் நம்ம எதிர்பார்த்த நம்பர் அழகாக 3ஆம் நம்பர் மேட்ச்சு. அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டில் தான் 4க்கு 3 தான் வருங்க அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொன்னோம். அதுதான் நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம பார்த்து தான் கொடுத்தோம். நம்ம என்ன கணக்கில் கொடுத்தோம்னா, நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 4க்கு 3 எப்படி கொடுத்தேன் அப்படின்னா மேலே பாருங்கள், 4க்கு 3ஆ 4க்கு 3ஆ, அதைத்தான் நான் கொடுத்தேன், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்படியே மேட்ச் ஆயிரும் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி மேட்ச் ஆச்சு. மேலே ஒன்று சிம்பிளுங்க. மேலே பாருங்கள், 8 4 3 8 4 3 அதே இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லைங்க, 8 4 3 மேட்ச் ஆயிருச்சா? 8 4 3 மேட்ச் ஆயிருச்சு பார்த்தீங்களா? அதனால தான் அந்த மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆயிருச்சு. அருமையான ஒரு வின்னிங். நம்ம எதிர்பார்த்த நம்பரும் அதுதான். அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்த்தோம். பட் அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து மேட்ச் ஆயிருச்சு செமையாக. அதனால தான் ஒவ்வொரு நாளைக்கு நான் சொல்லிக்கும் போது கொடுப்பேன், இப்படி இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி நம்ம நேற்று இதை வச்சு தான் மேட்ச் பண்ணோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம மிஸ் பண்ணாமல் வைங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பரு கட்டாயமாக ஆடுறக்கான. நான் தான் சொன்னேன் இல்லையா, பாக்யதாராவும் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுறாங்க. நம்ம தான் ஓப்பனாக சொன்னோம் இல்லையா, நம்ம நேற்று என்ன சொன்னோம், பாக்யதாராவும் பெண்டிங் நம்பர் தாங்க ஆடுறாங்க. நம்ம பிடிச்சிட்டோம், நம்ம பல்ஸை பிடிச்சிட்டோம். ஒரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்கிற பல்ஸை பிடிக்கிறோமே இல்லையா, அதை தான் சொல்கிறேன் நான். அப்படி கொஞ்சம் நம்ம போக போக நமக்கு தெரிஞ்சிடும் எந்தெந்த கம்பெனிக்காரங்க பெண்டிங் நம்பர் எடுக்கிறாங்கிற ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கோம் நாங்கள், கண்டிப்பாக வச்சுருப்போம். அந்த லிஸ்ட்டு பிரகாரம் தான் நம்ம கொண்டு வரோம். இவங்க ஆடுவாங்க, இவங்க ஆட மாட்டாங்க, இவங்க இது பண்ணுவாங்க, இது பண்ண மாட்டாங்கிற ஒரு ஃபுல் கம்ப்ளீட் டேட்டா ரெக்கார்டு நம்மகிட்ட வச்சுருப்போம். அது வச்சுருந்தா மட்டும்தான் இங்கே கெஸராக இருக்க முடியும், இல்லைன்னா வேஸ்ட்டு, சரிங்களா? கம்ப்ளீட் டீட்டெயிலாக வச்சுருப்போம். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நமக்கு பாக்கியதாராவை பொறுத்த வரைக்கும் பிடி பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க.
அப்படிங்கிறதுல நம்ம எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் உறுதியாக இருந்தோம். நம்ம கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுதான் நடந்துச்சு, அதுதான் வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பாக்கியதாரா மட்டும்தான் ஆடுவாங்களான்னா ஸ்ரீசக்தியும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க இல்லையா? ஸ்ரீசக்தியும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன ஆடுவாங்க, உங்களுக்கு பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அதில் அந்த கணக்கில் நமக்கு பெண்டிங் நம்பர் வரிசையில் நமக்கு மறுபடியும் ஸ்ரீசக்திக்கான வாய்ப்புகளும் அதில் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் வந்திருக்குது 3ஆம் நம்பரு. மறுபடியும் நமக்கு இதில் இன்னொரு விஷயம்னா, நேற்று 4ஆம் நம்பர் 3 டைம் வந்துச்சு, திரும்ப வரும்னு எதிர்பார்த்தேன், பட் வரல. ஏன்னா அது புது கம்பெனி இல்லையா, அது பழைய கம்பெனியாக இருந்தால் கூட நமக்கு மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க, பட் வரல. ஆனால் இருந்தாலும் நமக்கு இந்த ட்ராவலையும் நமக்கு 3 3 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது வச்சு நமக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு முன்னாடி ஒரு நம்பர் வின்னிங் நம்பர் போகுது அப்படின்னா நம்ம ரொம்ப வித்தியாசமாக போயிடும், கடுப்பாயிரும். என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஒரு நம்பர் விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்துடும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறதா நான் எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர். இது வரும் இது வராது அப்படிங்கிற முடிவுக்கு நாம் வரவே கூடாது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவேன். ஒரு கெஸ்ஸராக நான் என்ன சொல்லுவேன், இது வரும் இது வராது அப்படிங்கிறது நீங்கள் முடிவே பண்ணாதீங்க. உங்கள் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இது எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரும் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை ஏற்கனவே எந்த கம்பெனி ஆடுறாங்க, எந்த டேட்டில் ஆடுறாங்க, என்ன ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க, என்ன ட்ரா நம்பர் இருக்குது, என்ன பெண்டிங் நம்பர் இருக்குது, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் எடுக்க முடியுமே தவிர கெஸ்ஸிங்கிறது அதான் கெஸ்ஸிங். சும்மா ஒன்றுமே தெரியாமல் வாழும் புரியாமல் தலையும் புரியாமல் நம்பர் எடுக்கிறது கிடையாது. சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட சூப்பராக மேட்ச் ஆகும். 477வது ட்ரா. நம்ம ஏற்கனவே போன வாரம் நமக்கு எஸ்எஸ் கம்பெனி என்ன கொடுத்தாங்க, 278ன்னு கொடுத்தாங்க. 278 இன்றைக்கி வந்து 204 278 இல்லையா? இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி 337. சரிங்களா? ட்ரா நம்பர் நமக்கு என்ன 477. சரிங்களா? இப்போ இதுலேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும் என்ன வரப்போகுது அப்படின்னு. சரிங்களா? இதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நானும் அதான் கொண்டு வந்திருக்கேன். முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு இன்னும் கூட ரொம்ப பெஸ்ட்டாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வரும், 5ஆம் நம்பர் தாங்க. எதுக்கு 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரில் 5ஆம் நம்பர் பெஸ்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா இது என்னோடய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம இங்கேயே கொடுத்த கணக்கு தான் அதே மாதிரி 3 6 3 4 6. ஓகேவா? அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த நம்பரு 4 3 2, அந்த மெத்தடை அப்படியே நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறோம். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணாக்கா நமக்கு 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 5 2ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்துடும் மேட்ச் ஆகணும். 2ஆம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா 842 மேலே கொடுத்துருக்காங்களா, 842 இங்கே இருக்கா? எங்கெங்கே இருக்குது அப்படின்னு இங்கே இருக்குது பாருங்கள்.
பார்த்தீங்களா? 842 அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து 1 2 3 3 நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு நம்பர் கொடுக்குறதுக்கு என்ன கொடுப்பாங்கல்ல, கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. 3 நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ மறுபடியும் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வராதுன்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது, நாம முடிவு பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. என்னுடைய கணக்கில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து அதை கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது போக பேட்டர்னில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து இதையும் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவன் 2ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இல்லை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி ஒன்று இந்த ரூட்டில் அடிப்பாங்க, இல்லை அந்த ரூட்டில் அடிப்பாங்க, ஏதாவது ஒரு ரூட்டில் மாற்றி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். புரியுதுங்களா? அதையும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். 2ஆம் நம்பரை விட 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். ஏன்னா பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கிறது எஸ்எஸ் கம்பெனியோட தேரி இல்லையா? அப்போ அதை நீங்கள் மாற்ற முடியாது. அப்போ அது மாதிரி ஆடினாங்கன்னா நமக்கு இதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லையா? அப்போ அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் அதே மெத்தேட் தான். அதே மாதிரி 4 3 6. சரிங்களா? மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே பேட்டர்ன் கணக்கு 4 3 6 4 3 6 அப்படிங்கிற அந்த மெத்தேடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அதை தாண்டி எனக்கு 1ஆம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது. ஏன்னா 2 நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். 6 வரலாம் இல்லை 1 வரலாங்கிற என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு இது மாதிரி கணக்கில் வருதானா மேட்ச் பண்ணுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 3 7 அப்படின்னு மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 3 3 7 அப்படிங்கிற நம்பரில் கொஞ்சம் ஃபேராக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு இதில் மறுபடியும் நமக்கு ரிட்டர்ன் வருமானா கண்டிப்பாக இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. பட் உங்கள் கணக்கில் இருந்த எடுங்க. எனக்கு 7ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு இல்லை. ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் நான் போட்ட வரைக்கும் 7ஆம் நம்பர் வரல. வந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா எதுக்குங்க 7ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் சொல்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. ஏன்னா 337 477 புரியுதுங்களா? அப்போ நம்ம நான் 7ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொண்டு வரோன்னு. பட் இருந்தால் எடுத்துக்கங்க. நான் ஆல் போர்டில் தான் கொடுக்க போகிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் கொடுக்க போகிறதில்ல. பட் 7ஆம் நம்பர் இருந்தால் எடுத்துக்கங்கன்னா நான் சொல்லுவேன். சரிங்களா? இதே தான் வரப்போகுது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் எதுக்காச்சும் உங்களுக்கு இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் தாங்க வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை எனக்கு உங்களுக்கு எப்பயுமே எஸ்எஸ் கம்பெனி ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்களாங்க, அது மாதிரி மேட்ச் பண்ணிட்டா என்னங்க பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது, இருந்தால் எடுத்துக்கங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது வராதுன்னு நம்ம எப்படியும் சொல்லவும் முடியாது. இது வராது இது வருங்கிறதுக்கு நம்மக்கிட்ட எந்த விதமான ஸ்கேலும் கிடையாது, எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. அப்போ இதுக்குள்ளேயான வாய்ப்புகள்ங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ நமக்கு மேட்ச் ஆகுங்கிறது நம்முடைய கணக்கு. ஏன்னா நம்ம நேற்று தான் சொன்னோம், 3க்கு 4 வராதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க, கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணுவாங்க. அதே தான் நமக்கு வந்து 4க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது 4க்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் அது வராது. ஆனால் அந்த 3க்கு 4ங்கிறது நமக்கு எப்பயாச்சும் ஒருக்கா தான் வரும். அதுலேயும் ஒரு நம்பர் தள்ளி ஆடுவாங்க, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, ஆடிட்டாங்க. அதான் ஆடுவாங்கன்னு நினச்சோம். அது போக இங்கே இருந்த நமக்கு அந்த பழைய கணக்கு வச்சு தான் நாம் அடித்தோம். அந்த மாதிரி தான் வரும்னு நினச்சோம், வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி நம்ம அதான் சொல்ல பாருங்க, நீங்கள் ஒரு நம்பர் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் சார்ட்டை இந்த நம்பர் நம்ம நான் கணக்கில் வருது, இது ஏற்கனவே வச்சுருக்காங்களா, இதே மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை இது மாதிரி பேட்டர்ன் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் அனலைஸ் பண்ணிடுங்க. பேட்டர்னை செக் பண்ணி பாருங்கள். காசு உங்களோடது, நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் வீணாக போகும். அதனால் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குறது தப்பாக இருந்தால் கூட நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், சரிங்களா? பண்ணி நீங்கள் எடுத்துக்கங்க, கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். இல்லை நான் கொடுக்குறது கூட உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், யாரும் வேண்டாம்னு சொன்னாங்க, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், காசு உங்களோடது. திரும்பவும் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக கணக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 3ஆம் நம்பர் பெஸ்ட்டாக வரலாங்க. ஏன்னா இந்த 440 40 அப்படின்னு வந்துச்சு இல்லையா, 4 4ன்னு வந்துச்சு இல்லையா, அப்பையும் 4ஆம் நம்பர் வந்து சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டியது வரல. அதே மாதிரி 3 3 வந்துச்சுல, 3 3 7ன்னு இப்போ வந்திருக்குல்ல, அப்போ இதுலேயும் வந்து நமக்கு என்ன மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த 4ஆம் நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆகுது, சரிங்களா? அப்போ 3 4ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே மறுபடியும் விட்ட நம்பர் அப்படியே திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வந்தால் உங்களுக்கு சி போர்டில் 4ன்னு வரலாம், இல்லை 3ன்னு வரலாம். இது ரெண்டுமே கொஞ்சம் ஃபேராக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. 7ஆம் நம்பருக்கான அதான் சொன்னால உங்களுக்கு இருந்தால் எடுங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் என்ன கணக்கு அதே தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரதா 4 நம்பர் வரும். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்த நம்பரும் பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுதா இல்லை பேட்டர்னில் மேட்ச் ஆகுதாங்கிறத ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.